இதோ ஒரு ஆயா இருக்குது, இதுகிட்ட கேட்கலாமா?
வாடா கேட்கலாம்.
ஐயா, இங்க எங்கன்னா வாடிக்கு ஊடு கிடைக்குமா? நாடா அப்படி பாக்குதே.
ஊருக்கு போறீங்களா?
ஆஹா, வாடகைக்கு வீடு இருக்குதான்னு கேக்குறான்.
நாங்கெல்லாம் வரமாட்டோம் ஊருக்கு.
ஏய், உன்னையார் கூப்பிட்டுதே, வாடிக்கு வீடு இருக்குமான்னு கேட்டோம்.
நான் நல்லா சாப்பிட்டேன்.
ஏய், யார்கிட்ட பேசுனீங்களா?
இவங்க பிரியாணி வச்சுக்கிறாங்களா, சாப்பிடுறியான்னு கேக்குறாங்க.
ஐயோ, அதெல்லாம் இல்லப்பா.
ஒரு புஸ்தகம் குத்துக்கல்லு மேரிக்கிறேன், கள்ளக்காதல் பண்றியா?
நாடா அவன் கள்ள காதலுன்றான்.
ஏய், எவ்வளவு நேரம் நடக்குது இதா?
ஏன்பா வீடு வாடகைக்கு இருக்குமான்னு பார்க்க வந்தோம்ப்பா.
ஆ? 3 வருஷமா பேசுனீங்கயா?
நாடா இவனை மாத்தி பேசுறான்.
வீடியோ யாரு? ஐ, பொண்ணு வந்துக்கிறாங்க.
அது ஒருத்தர் தெளிவாகிறான், அவங்க கிட்ட கேளு.
ஏன்பா நாங்க வெளியூர், இங்க எங்கன்னா வீடு வாடகை கிடைக்குமா?
பொண்ணுக்கு ஓகேனா எனக்கு ஓகே.
டேய், இவனடா பேசுறான்.
வீட்டுக்கு வந்தவங்க ஏன் வெளிய நிக்க வச்சு பேசிக்கிறீங்க?
நான் வணக்கண்ணா. அண்ணா, நாங்க ஊருக்கு புதுசு, இங்க எங்கன்னா வீடு வாடகை கிடைக்குமா?
மாசம் மாசம் கட்டிடுறேன், ஒரு 20,000 சேர்த்து கொடுங்க.
20,000மா? இவனடா பேசுறான்.
கவலைப்படாதீங்க, வட்டி கரெக்டா கொடுத்துருவேன்.
வந்தோம் பாரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு சேவத்து குடும்பம் வாழ ஓடில இந்த ஊரே வேணாம்.